அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், பிக் மோசமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்று உலக செய்தியிலும் தாண்டி நிறைய செய்திகளை நம்ம அலச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஒரே ஒரு செய்தியை, துணுக்கு செய்தியை அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு மிக முக்கியமான செய்திக்குள்ளார நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். யூஎன்ஆர்டபிள்யூஏ காசாவுக்குள்ளார பெரிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உதவி செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இஸ்ரேல் தரப்பில் கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக இந்த தாக்குதலுக்கு அவங்க பின்புலமாக இருந்தாங்க. அக்டோபர் ஏழாம் தேதி அவங்க தரப்பிலிருந்து கூட வந்தாங்கன்ற மாதிரியான வீடியோ பதிவுகள்லாம் பெரிய அளவுக்கு ஆரம்ப கட்டத்தில் வெளியிட்டாங்க. அந்த வீடியோ பதிவுகளின் தன்மையின் காரணமாக அமெரிக்காவில் தொடங்கி வெஸ்டர்ன் நாடுகள் நிறைய நாடுகள் வந்து தடை விதித்தாங்க. ஸ்பெயின் ஒரு சில நாடுகள் மட்டும் தடை விதிக்கலை, தொடர்ந்து ஃபண்டுகளை வந்து அளித்தாங்க. அப்புறம் இந்த ஃபண்டு வந்து அப்படியே நிறுத்தியதுனால இந்த ரெண்டு மாதம் என்ன ஆச்சுன்னா அதுக்கான விசாரணைகளுக்கு இஸ்ரேல் கொஞ்சம் ஒத்துழைக்கலை. நாங்கள் ஒரு சில ப்ரூஃபெல்லாம் கேட்டிருந்தோம், அந்த ப்ரூஃப் வந்து எங்களுக்கு அளிக்கலை, அவங்களுடைய ப்ரூஃப் வந்து போதிய அளவுக்கு இல்லை, அவங்களுடைய விளக்கங்கள் சரியில்லை, அதனால் அந்த யூஎன்ஆர்டபிள்யூஎல் கொடுக்கப்பட்ட விளக்கங்களை நாங்கள் டிஸ்குவாலிஃபை பண்ணுறோம், அதை வந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் தவறுன்னு சொல்லிட்டு மறுதளிக்கிறோம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதற்கான ஹெட் யார் இருக்காங்கன்னா ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய தலைவர் தான் அந்த யூஎன்ஆர்டபிள்யூவுக்கு தற்போதைய ஹெட்டாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது நாங்கள் இப்போதைய நிலைமைக்கு எந்த ஆதாரமும் கொடுக்காதனால நாங்கள் ஒட்டு மொத்தமாக தள்ளி வைக்கிறோம், ஸோ அதனால் முடக்கப்பட்ட ஃபண்டுகளை இன்றைக்கி அப்புறம் ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது காசாவில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இன்றைக்கி ஃபண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய சேஞ்சஸ். இனி இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் நிறைய பதிவுகள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். டீட்டெயிலான அனலைஸ் போகிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக இந்த செய்தி சொல்லலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி எனக்குள்ளேயே ஒரு சில அனலைஸ்லாம் இருந்தது. ஸோ இருந்தாலும் ஒன்று சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்னு என் மனசுக்குள்ளேயும் தோணுச்சு. காரணம் என்னென்னா, இந்த ஒரு வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, இது வந்து ஈரானுடைய எம்எம்ஏ ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டபிள்யூடபிள்யூஇ ஃபைட்டர்ஸ் மாதிரி எம்எம்ஏ ஃபைட்டர்ஸ்ன்னு இருக்கும். அது ரஷ்யாவில் நடக்குதுங்க. ரஷ்யாவில் கலந்துக்கிறதுக்காக ஈரான்லேருந்து போகிறாரு. அவருக்கு ஆஃபனண்ட்டு அவர் என்ன பிஹேவ் பண்ணாருன்னு பார்த்தீங்கல்ல, அந்த ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூன்னு காட்ட வராங்கல்ல, அந்த லேடியை வந்து பின்னாடி காலில் வந்து இப்படி தூக்கி உதச்சிட்டாரு. அதாவது கே கொஞ்சம் பிஹேவியர் அது not good இல்லை, என்ன சொல்கிறது, அது என்ன ஒரு அது அவரோட சிந்தனை எப்படி அது என்னன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருந்தது இந்த வீடியோ பதிவு. அப்படி அவர் உதைச்சது இல்லாமல் அவர் எதிர்த்து போட்டியிடுற நாடு எதுனா அர்மீனியா. அர்மீனியா இவர் வந்து ஈரான். மூணு ரவுண்டுலேயே இவர் தோத்துட்டார். தோற்று வெளியே வந்தவுடனே அங்கே சுற்றி இருந்த ரஷ்ய மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பேட் பிஹேவியர்னால அந்த ஈரானுடைய ஃபைட்டரை அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. வெளியே வந்து பொதுமக்கள் முன்னிலையில் அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் அவர் அடுத்த முப்பது வருஷத்துக்கு தடை விதிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அது வாழ்நாள் தடை தான். ஏன்னா இதுக்கப்புறம் முப்பது வருஷ தடைனா அவர் எழுபது வயசுக்கு மேலே எங்கே வந்து போட்டியிட போகிறாரு. ஏன்னா அந்த பேட் பிஹேவியர்னால அந்த லேடியை அந்த மாடலிங் என்ன பண்ணிட்டார், பின்னாடி அப்படி காலில் தூக்கி உதைச்சதுனால. ஆக்சுவலாக இது என்ன விதமான வீடியோலாம் பரவ ஆரம்பிச்சது அப்படின்னா, அந்த அவங்க வந்து ஹிஜாப் அணியாமல் வந்ததுனால தான் அவர் உதைச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வீடியோலாம் சர்க்குலேட் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ணார்னா ஒரு தன்னிலை விளக்கம் வந்து கொடுத்துருந்தார். அந்த உதைச்ச நபர், நான் வந்து ஏற்கனவே மொதல் ரெண்டு ரவுண்டில் கொஞ்சம் தோல்வியின் விளிம்பில் இருந்தேன், இவங்க முன்னாடி இப்படி வந்ததுனால எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கொஞ்சம் டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்தது, அதனால் நான் அப்படி ஒரு பிஹேவ் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, நானும் கல்யாணமானவன் தான், நானும் பெண்களை மதிக்கிறவன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ ஹிஜாப் அணியாததுக்காக இல்லை அப்படின்றத அவர் ஒரு விளக்கங்கள் கொடுத்துருந்தார். ஸோ ஏன் அப்படின்னா அந்த கான்ட்ரவர்சி என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் ஹிஜாப் அணியாதனால தான் அப்படி ஒரு பேட் பிஹேவியர் பண்ணியிருந்தார் அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பெருசாக பேசியிருந்தார். அந்த ஹிஜாப் பண்ணுறதுனால இன்னொரு விஷயத்த கூட சொல்கிறேன், அது ஃபேக்கு, அது இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக ஈரானில் இருக்கக்கூடிய தெஹரன் இருக்குங்க இல்லையா, தெஹரனில் பார்த்தீங்கன்னா ஹமீர் கபீர் யூனிவர்சிட்டி இருக்குது. இந்த ஹமீர் கபீர் யூனிவர்சிட்டியில் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே கட்டாயமாக ஹிஜாப் அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூலை கொண்டு வராங்க. அந்த ரூலுக்கு அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் பெரும் அளவுக்கு என்ன பண்ணாங்க, டெலகிராமில் ஒரு ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு இரநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் நாங்கள் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதை நீங்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது, அது எங்களுடைய விருப்பம் கூட, நாங்கள் விருப்பம்னா போடுவோம், இல்லைனா இல்லை அப்படின்ற மாதிரி மீண்டும் ஹிஜாபுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முடுக்கி விட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஈரான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் அந்த போராட்டத்தை ஒரு ஆறு மாதமாக அடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாங்க. மீண்டும் இந்த ஒரு போராட்டம் வந்து தலை தூக்கி இருக்கிறது. ஸ்டூடெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அது நாங்கள் போடுறது போடுறாதுன்றது ஃபண்டமெண்டல் ரைட்ஸும் கூட, அதை நீங்கள் வந்து தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரானில் மீண்டும் குறிப்பாக அந்த ஹமி கபீர் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய போராட்டம் மீண்டும் விரிவடைவதற்கான வா வாய்ப்புகள் என்ன வெஸ்டர்ன் நாடுகளுடைய பத்திரிகைகள் பெரிய அளவு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்திருக்காங்க. ஸோ இந்த தகவல் உண்மை உண்மை அது வந்து ஃபேக். இதை நான் சொல்லிட்டு உள்ளே போகிறேன். சரி, நம்ம சிறப்பான சம்பவத்துக்குள்ளே போகலாங்க, கொஞ்சம் அப்படியே ஜாலியாக உள்ளே போகலாமா? டென்மார்க் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உக்ரைனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சலுகை ஒன்று கொடுத்தாங்க. டென்மார்க் வந்து உக்ரைனுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஃப்ளைட்டில் உட்காந்துட்டு, நான் உங்களுக்கு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் எங்ககிட்ட எத்தனை இருக்கோ அப்படியே கவுண்ட் பண்ணி எல்லாத்தையுமே யார் கொடுக்குறேன், உக்ரைனுக்கு கொடுத்துட்றேன், எடுத்துக்கோங்க. அந்த எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டை வச்சு எவ்வளோ சுட முடியுமோ உன்னால் சுட்டு தள்ளு, ரஷ்யாக்காரன் கண்ணுக்கு தட்டுப்பட்டே சுட்டு தள்ளிடு அப்படின்னு டென்மார்க் பெரிய அளவுக்கு ஒரு ஆதரவு கரத்தை நீட்டி அந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை கொடுக்குறேன்னாங்க. சரி, அவங்கக்கிட்ட ஆக்சுவலாக எவ்வளோ இருந்தது அப்படின்னா நாற்பத்தி நாலு எஃப் சிக்ஸ்டீன் ஏஎம் அப்புறம் வந்து F sixteen B M fighter jet இருந்தது. இதில் என்ன பண்ணிட்டாரு, இடையில மிலை, அதான் அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பெரிய அளவுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறன்றாரு. ஆனால் இன்று கூட சொல்கிறாங்கப்பா, மிலை அவர்கள் வந்து ஒரு வசனத்தை சொல்லியிருந்தார், அவங்களுடைய நாட்டோட பொருளாதாரம் இவர் பொறுப்பேற்றுக்கினதுக்கப்புறம் ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் அளவுக்கு பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கிறது, ஐஎம்எஃப் கூட பெரிய அளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வலுவான சித்தாந்த கொள்கையினால தான் பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கிறது, இந்த சித்தாந்த கொள்கை மேலும் தொடரும், அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார். நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன், இந்த அர்ஜென்டினாவோட மிலே அவர்கள் வந்து டென்மார்க் போயிருந்தார். டென்மார்க்கு போயிட்டு அங்கே எல்லா ஃபைட்டர் ஜெட்லாம் பார்த்துட்டு ஒரு இருபத்தி நாலு ஏர்கிராஃப்ட் எல்லாமே ஓரளவுக்கு சோதனை ஓட்டல எடுத்துகிட்டு இது எல்லாமே டக் டக்குன்னு தட்டி பார்ப்பாங்க. டொங் டொங்குன்னு சத்தம் வந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். டிங் டிங்னு சத்தம் வந்துச்சுன்னா அது கொஞ்சம் சரியாக ஓடாதுன்னு அர்த்தம். அந்த டொங் டொங்குன்னு சத்தம் வர எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்லாம் நாங்கள் வாங்கிக்கிறோன்ட்டாங்க. எத்தனை டொங் டொங்குன்னு சத்தம் வருதுன்னா இருபத்தி நாலு வந்திருக்கு. அதனால் மிலே அவர்கள் வந்து எந்த தொல்லையும் தேவையில்ல, நான் வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி நேராக அந்த போர் விமானத்தை ஓட்டிகிட்டு போய் எங்கள் ஏரியாவில் நிறுத்திடுங்கன்ட்டாங்க. மீதி பத்தொம்போது வந்து டிங் டிங்னு சத்தம் வந்துச்சு பற்றியா, அது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அதனால் இப்போ டென்மார்க் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டிங் டிங்னு வர சத்தத்தெல்லாம் யாரு கொடுக்குறேன், எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டை வந்து முழுமையாக உக்ரைனுக்கு கொடுத்தாரு, அவங்க டிங் டிங்னு ஓட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. பார்த்தியா, இதுதான் இதற்கு முன்னாடி பெரிய அளவுக்கு வசனத்தெல்லாம் விட்டு கடைசியில் எதையெல்லாம் சேல்ஸ் பண்ண முடியுமோ எதெல்லாம் ஓட்ட முடியுமோ அதை அப்படியே கொண்டு போய் அங்கே லவட்டி அங்கே சாரி அங்கே சேர்த்திட்டு இங்கே டொங் டொங்குன்னு வர ஃபோ ஃபைட்டர் ஜெட் அங்கே சேர்த்துட்டு இங்கே டிங் டிங்னு வரதெல்லாம் யாருக்கிட்ட கொடுத்துட்டாங்க, ஜெலன்ஸ்கி கிட்ட கொடுத்துட்டார். இப்போ ஜெலன்ஸ்கி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அதை வைத்து ஓட்டிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதே எங்களுக்கு போதும், அதை வைத்து என்ன கலக்கு கலக்கிறேன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் நெதர்லாண்டு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு, நார்வே வந்து ஒரு இருபத்தி ரெண்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அவங்க எத்தனை அதில் டங் டங் டிங் டிங்னு வருதுன்னு தெரியல. டங் டங்குன்னு வரதை விற்றுட்டு டிங் டிங்னு இவர்கிட்ட கொடுக்குறாரா என்னன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். அதாவது புதுசை விற்றுட்டு பழசுங்க வந்து ஓடாது, கொஞ்சம் பேர் பார்ட்ஸு கொஞ்சம் அது இது போட்டால் சரி பண்ணுறது, இது மாதிரி ரொம்ப பழசை வாங்கி கொண்டு வந்து சேர்த்துறாங்களான்னு தெரியல. இதில் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் கொண்டு வரலாம். அப்போ டென்மார்க் என்ன பண்ணுறாங்கன்னா, டென்மார்க் வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கிட்டாங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கினதுனால இப்போ பழசும் நிறுத்திட்டு புதுசும் நிறுத்தினா அங்கே இடம் இல்லை, ஏதாவது ஒன்று எடுக்கணும், அந்த அந்த பகுதியிலேருந்து எடுக்கணும். ஓரளவுக்கு பாதி சேல்ஸ் பண்ணிட்டாங்க. மீதி என்ன பண்ணிட்டாங்க, எடைக்கு போகிறதுக்கு பதில் இந்த பக்கம் உக்ரைனுக்கு கொஞ்சம் தள்ளி விடுறாங்க. கிரீஸ் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் எங்ககிட்ட இருக்கிற பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை கொடுக்கலாமா வேண்டாமான்ட்டு பயங்கரமான ஆலோசனையில் இருந்தாங்க. இந்த ஆலோசனையில் அமெரிக்காவுடைய முக்கியமான தலைவர்கள் அங்கே போயிட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க, இல்லை எங்களுக்கு இருக்கிற ஒரே எதிரி இப்பொழுது துருக்கி தான், துருக்கி நாளைக்கு முன்ன பண்ண ஏதாவது ஒரு தாக்கல் நடத்துனாங்கன்னா ரொம்ப பிரச்சனையாயிடும், அப்படி வரும்போது எங்களை யார் பாதுகாக்குன்னா கை நீட்டுங்க, கையை நீட்டுங்கன்ட்டேன். அப்போ நீட் கையை நீட்டினோடனே அமெரிக்காவோட முக்கியமான தலைவர்கள் கிரீஸினுடைய தலைவருக்கு ஒரு சத்திய பிரமாணம் பண்ணி கொடுத்தார். சத்தியமாக துருக்கி தாக்கல் நடத்தினா ஓடோடி வந்து உங்களை காப்பாற்றுறங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ இருக்கிற பேட்ரியாட்டிக் அப்படின்னா அங்கே கொடுங்க, முதல்ல கொடுத்துருங்க, அவங்கள காப்பாற்ற வேண்டியது நம்மளோட தருணம், அதனால் உங்களை காப்பாற்ற வேண்டியது எங்களோட பொறுப்பு, ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அடுத்த நாள் வந்து நின்றுடும். அதனால் துருக்கியை தாக்குதலிருந்து பாதுகாக்க வேண்டியது, அதாவது உங்களை துருக்கியிடமிருந்து பாதுகாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு, கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமி அப்படின்னு சொல்லிட்டு எந்த விமானத்தை பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை அங்கே கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அதே போல் ஜெலன்ஸ்கியும் சொல்லிட்டார், ஏன் நான் வயசை வந்து பெரிய அளவுக்கு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒரு வயசு ஆனாவே போதும் நீங்கள் போரிடலாம். அது இல்லாமல் plus two plus one plus two படிக்கிறாங்க இல்லையா, லைக் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறாங்க இல்லையா, அவங்க கூட கட்டாய இராணுவ பயிற்சி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அவங்க தான் கொஞ்சம் அப்படியே முறுக்கேறி போயிருப்பாங்களாம். மீதி எல்லாம் போர் வீரர்கள்லாம் அப்படியே வயசாகி போயிட்டு அப்படியே நடக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆகும். ஆனால் இப்போ இருபத்தோரு வயது நிலைமை இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் வந்து அப்படியே சும்மா முறுக்கேறி போயிருக்கிறவங்க தான் வந்து சரியான தேர்வாக இருக்கும். இதை நாங்கள் அப்புறமே மிஸ் பண்ணிட்டோம். இப்போ அந்த ஏஜை குறைச்சி கரெக்டான வழியில் மேற்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் கூட்டப்படுகிற அந்த கூட்டம், அதாவது இந்த போர் வீரர்களுடைய கூட்டம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்க போகிறது. அடிக்கிற அடியில் இன்னும் ஒரே ரெண்டே மாதத்தில் ரஷ்யா ஏன்டா அந்த உக்ரைனுக்குள்ளே நுழைஞ்சோன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மேஜர் அளவுக்கான ஒரு ப்ரிப்பரேஷனாக இருக்க போகிறதுன்னு இருக்காங்க. அதெல்லாம் கரெக்டு தான். பட் உக்ரைனுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர் ஒருத்தர், லாயர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது மாதிரி வீரர்களை கொண்டு போயிட்டு சேர்த்துறாங்கல்ல, அவங்க எல்லாம் ஒரு லட்சம் பேராங்க. ஒரு லட்சம் பேர் எல்லை கணத்தில் போனதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்கலாம் கிடையாதான், எங்கே போனாங்கன்னே தெரியல, எந்த நாட்டுக்கு தப்பிச்சு போனாங்க, என்ன ஆனாங்கன்னே தெரியல. இந்த மாதிரியான கேஸ் வந்து ஒரு லட்சம் கேஸ் இருக்கான். அவங்க கிட்டத்தட்ட சட்டத்தை மதிக்காதவங்களாம் அவங்களாம். ஏன்னா சட்டத்தை மதிக்கலைன்னா ஒரு கேஸ் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி கேஸு போட ஒரு லட்சம் பேர்த்து எங்கே போய் தேடி கேஸ் போகிறதுன்னு தெரியல. அவர் உக்ரைனுடைய சீஃப் லாயர் அவர். எந்த மிகப்பெரிய பிரச்சனையாகிறது இன்னும் மேற்கொண்டு பசங்களை வயசெல்லாம் குறைச்சி கொண்டு போயிட்டு களத்தில் அனுப்புறது எப்படின்னு தெரியல. ஸோ பார்க்கலான்னு இருக்காங்க. யூகே தான் ஓடி வந்து பெரிய அளவுக்கு ஆறுதல் கொடுத்து கவலைப்படாத நண்பான்னு சொல்லிட்டு அறுநூற்றி பதினேழு மில்லியன் அளவுக்கான உதவி, அறுபது போட்டு, ஆயிரத்தி அறநூறு striking and anti aircraft missiles கொடுக்குறாங்க. அதில் நானூறு பீசஸ் ஆஃப் எக்யூப்மெண்ட்டு, நூற்றி அறுபது அஸ்கி ப்ரொடெக்டட் வெஹிக்கிள்ஸ், நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆர்ம்டு வெஹிக்கிள்ஸ், இருபத்தி எட்டு ஆல் டெரெயின் வெஹிக்கிள்ஸ், அப்புறம் வந்து நாலு million round of small arm ammunition வந்து பெரிய அளவுக்கு கொடுக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்ஸ் பக்கம் உக்ரைனில் உக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்க யூகே மட்டுமே. அதில் பர்டிகுலராக ஆறு அறுநூற்றி பதினேழு மில்லியன் மட்டும் தற்பொழுது. ஓவராலாக இன்ன வரைக்கும் ஓவராலாக கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா மூணு புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அதே யூகேல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. குறிப்பாக ர ரவாடா என்ற பகுதியில் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி சின்ன நாடு. இந்த நாட்டுக்கு தன் நாட்டுகளில் வரக்கூடிய அகதிகளை வெளியேற்றுறதுக்கான திட்டங்கள் ரவாடா கட்ட எல்லாமே போயிட்டு ஒப்பந்தம் போட்டுட்டாங்க. அவங்க எல்லாமே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அங்கே அதுக்கான ஒரு ஆளுக்கு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு டாலர் பக்கம் அந்த அரசாங்கத்துக்கு பே பண்ணிடுறாங்க. அவங்க அந்த காசை வாங்கிட்டு கூழோ கஞ்சோ அவங்கள ஊற்றி காப்பாற்றிக்கிறோம் நாங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் நாட்டுக்குள்ளே எவ்வளோ அகதிங்கனாலும் அனுப்புங்க அப்படின்னு அவர் ரவாடானுடைய கிங்கு சொன்னோடனே இதற்கு என்ன பண்ணாங்க, யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு சில சட்டங்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நோ நோ நோ, இது வந்து மனித உரிமை மீறல், அகதிகளாக வரவங்களை நீங்கள் எப்படி நாடு கடத்த முடியும், அது முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரிஷி சுனக் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எந்த ஒரு ஃபாரின் கோர்ட்டும் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து தடை விதிக்கிற அதிகாரங்கள் யாரும் கிடையாது. ஐநூறு பேர்த்துக்கு மேலே அதுக்காக வேலை செஞ்சிட்ருக்குறோம். கூடிய விரைவில் எல்லாருடைய அது மாதிரி அகதிகள் உள்ளே வராங்களா அத்தனை பேர்த்தையும் நாங்கள் ஷிஃப்ட் பண்ண போகிறோம், அதெல்லாம் யார் வந்தாலும் தடுக்கலாம் முடியாது, போய் அவங்கள வேலையை பார்க்க சொல்லுங்கன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல் அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, ஏடிஏசிஎம்எஸ் மிசைல்ஸ் இன்னும் ஒரு வாரத்தில் கொண்டு போய் சேர்த்துறாங்களாம். குறிப்பாக நாங்கள் கொடுப்பது எதற்காகனா முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது, ஃபெயிலர் ஆகாதுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இது கிரீமியா பிரிட்ஜை தாக்கல் நடத்துவதற்காக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உளவு தகவல்கள் வந்து எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா கிரீமியா பிரிட்ஜ் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே தாக்கல் நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி த கார்டியன் பத்திரிகைகள்லேருந்து எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதே போல் தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஏடிஎஸ்சிஎம்எஸ் குறிப்பாக கிரீமியா பிரிட்ஜை தகர்ப்பதற்காக, அதாவது ரஷ்யாவையும் கிரீமியாவையும் இணைப்பதற்காக அந்த கிரீமியா பிரிட்ஜ் மிகப்பெரிய செலவில் கட்டப்பட்ட இந்த பிரிட்ஜ் மீது தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு தாக்கல் நடத்தும் பட்சத்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கான பதில் தாக்கல் நடத்த வேண்டியது இருக்கும், மிகப்பெரிய எச்சரிக்கையும் கூடன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரஷ்யா தரப்பில் எச்சரிக்கை கொடுத்திருந்தாலும் அமெரிக்கா தரப்பில் என்ன விளக்கங்கள் கொடுத்திருந்தாங்கன்னா உக்ரைன் உக்ரைனோட பாருங்கள், கிரீமியா முழுவதும் யாரோட பொறுப்பு தற்பொழுது உக்ரைன் வசம் இருப்பதனால் அதில் தாக்கல் நடத்துவதற்கு தார்மீக உரிமை இருக்கிறது அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. நேற்று ஹமாஸ் தரப்பில் ஒரு இருபது ராக்கெட் சவுத் லெபனான் பகுதிக்குள்ளே நாங்கள் தாக்க ஃபயர் பண்ணியிருக்கோம்னு கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. யார்? ஹமாஸ் தரப்பில். நீங்கள் எவ்வளோ தான் எங்களை ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணிட்டுங்க, எங்ககிட்ட ஆயுதங்கள் இல்லை நீங்கள் பெரிய அளவுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் நேற்று இருபது ராக்கெட் சவுத்தர்ன் லெபனான் பகுதியில் நீங்கள் ரெய்டு விட்டதற்கு பதிலாக நாங்கள் அட்டாக் பண்ணியிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நியூயார்க்கில், குறிப்பாக நியூயார்க் யூனிவர்சிட்டியில் பெரிய ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா நேற்று, அந்த போராட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் மீதி எல்லாத்தையும் வந்து கைது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஏன்னா ஒரு சில பெரிய ஜியோ ஸ்டூடெண்ட்டை வெளியேற்றுறது அது மாதிரி பெரிய விஷயங்கள் நடந்தது. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மீதி எல்லாமே தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. அந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் அத்தனை பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்கின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று உங்ககிட்ட மாலை இரவு பதிவில் சொல்லியிருந்த ரவிக்குமார் சோம சேனலில் துருக்கியும் ஈராக்கும் மிகப்பெரிய அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறாங்க இல்லையா, அந்த அக்ரிமெண்ட்டில் கத்தார், யூஏஇ மூணு நாலு நாடுகளும் இணைந்து மிகப்பெரிய அளவுக்கு சைன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஈராக், டர்க்கி, கத்தார், யூஏஇ எல்லாமே சேர்ந்து நீங்கள் இந்த ரோடு பாதை இருக்குல்ல, இந்த ரோடு பாதையில் ஒரு பச்சை கலர் போட்டிருக்கு பாருங்கள் ஈராக், அதாவது சவுதி அரேபியாவுக்கு மேலே இந்த ரெண்டு பாதை, ஒன்று வந்து ரயில்வே ட்ராக்கும் இன்னொன்று வந்து நார்மல் ரோடும், அது பக்கத்துலேயே கேஸ் பைப் லைனும் மற்றதும் கொண்டு போகிறாங்க. இது குறிப்பாக சவுதியிலிருந்து துருக்கி கொண்டு போவதற்கான இணைப்பு பாதைகளாக முயற்சி எடுக்கிறாங்க. வெதர் ஈராக் ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, பட் இந்த பாதைகளுக்கான ஈராக் டெவலப்மெண்ட் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணிவிட்டு குறிப்பாக யூஏஇ சவுதியிலிருந்து கொண்டு போவதற்கான மிகப்பெரிய திட்டம், அதாவது துருக்கி வந்து மிகப்பெரிய ஹப்பாக கிரியேட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஹப்புக்காக இந்த ஒரு திட்டத்தை நேற்று சைன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒப்புதல் நடந்து அடுத்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார செயல்படுத்தக்கூடிய திட்டம் இது. பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். மலேசியாவில் இராணுவ ஹெலிகாப்டர் ஒத்திகை நடந்தது. அந்த இராணுவ ஹெலிகாப்டர் ஒத்திகையின் போது இரண்டு ஹெலிகாப்டர் டமார்னு மோதி என்னாச்சு அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய வீரர்கள், இதில் ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க, அதில் ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க, பத்து பேர் வந்து அவசரமாக எஜெக்ட் பண்ண முடியலை, வெளியேற முடியாதனால அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது மலேசியா முழுவதும் இந்த வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. தைவான் வந்து அவங்க நாட்டு மக்கள்கிட்ட கேட்குறாங்க, சீனா வந்து அடிக்கடி இப்படி வந்து எட்டி பார்த்துட்டு இருக்காங்களே, ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்ருக்காங்க, அது பாத்ரூம்லாம் எட்டி பார்க்குறாங்களே, அடிக்கலாமா வேண்டாமா, அவங்கள என்ன பண்ணலாம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்கிட்டலாம் கேட்டிருக்காங்களாம். எழுபத்தி ஏழு பர்சன்ட் யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், மட்டைக்கு வச்சுட்டு சும்மா ரெடியாக இருக்கிறோம், த சீனாவை எப்போனாலும் அட்டாக் பண்ணலாம், நாங்கள் போர் பண்ண வரோம், தைரியமாக இருங்க அப்படின்னு எழுபத்தி ஏழு பர்சன்ட் யங்ஸ்டர்ஸ் வந்து தயாராக இருக்காங்களா, வில்லிங் டு ஃபைட். யாருக்கிட்ட? சீனா கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம் இதுக்கப்புறம் சீனா தைவானா ஆயுதம் ஆயிடுச்சு, என்ன ஆக போதோ சீனாவுடைய நிலைமை தெரியல. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான வீடியோ பதிவு கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.